அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை, பெருந்துறையிலேருந்து குன்னத்தூர் போகிற வழியில சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை பார்த்தீங்கன்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில ஒரு எட்டரை மணிக்கு ஆரம்பிச்சு ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஹெச்எஃப் சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இன்னைக்கு சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா கிடாரி கன்றுகள் வந்து ரொம்ப அமோகமாக அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல நல்ல கிடாரிகள், சூப்பர் சூப்பர் கிடாரிகள் தெளிவாக வந்திருக்கு. அதாவது நீங்கள் கிடாரிகள் வாங்கணும்னா தாராளமாக இந்த சந்தைக்கு வரலாம். நல்ல நல்ல கிடாரிகள் தான் விற்பனைக்கு இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ கிடாரிகள் விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லாம் பெரிய பெரிய கிடாரிகள் விற்பனைக்கு தான் வந்திருக்கு. இங்கே பாருங்க, கிடாரி எல்லாமே இந்த வாரம் வந்துட்டு நல்ல நல்ல பெரும் பெரும் கிடாரிகள் வந்திருக்குங்க. அதே மாதிரி க க்ரௌடும் நல்ல க்ரௌடாக இருக்குது. சந்தையே நல்லா ஜோராக இருக்குங்க. சூப்பராக சந்தை நல்லா சுறுசுறுப்பாக நல்ல வியாபாரத்தில் இருக்குது. இங்கே பாருங்க, அதே மாதிரி சந்தை வந்துட்டு எட்டரை மணிலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் கிடாரி கன்றுகள் நல்ல பரபரப்பாக விற்பனை ஆகுங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைக்கறவை மாடுகள் ஒரு மணி வரைக்கும் விற்பனை ஆகுங்க. நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சீனாபுரம் மாட்டுச் சந்தையில் நண்பருக்கு வந்துட்டு கிடேரி வாங்கி கொடுத்துருக்கோங்க. இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா பல்லு நாலு பல்லுங்க. விலை வந்து முப்பத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காங்க. முப்பத்தி அஞ்சு ஐநூறுக்கும் நம்ம வாங்கியிருக்கோங்க. நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, நம்ம முப்பத்தஞ்சு ஐநூறுக்கு வாங்கியிருக்கோம். பிரதர் வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
பிரதர், நீங்கள் எங்கேருந்து வரீங்க? கொஞ்சம் டீட்டெயில் சொல்லிடுங்க பிரதர்.
நான் கோபிங்க, கோபி பக்கத்தில் அயலூருங்க. ஆமாங்க.
அயலூர்லேருந்து வரீங்க. அதாவது இப்போ கிடேரி வாங்க வந்திருக்கீங்க. உங்களுக்கு விலையெல்லாம் பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்லைங்க, பிடிச்சிருக்குங்க, நல்லா இருக்குங்க.
கிடேரி எப்படி மனசுக்கு திருப்தியாக இருக்கா? மனசுக்கு பிடிச்சிருக்குங்க. இதுக்கு முன்னாடி உங்கள் மாடை நம்ம சேனலில் வீடியோ பண்ணியிருக்கோம், அதாவது செனமாட்டை.
ஆமாங்க, பண்ணிக்கிறேங்க.
இப்போ வந்து நீங்கள் மறுபடியும் அந்த செனமாட்டை விற்றுட்டு இப்போ வந்து கிடேரி பிடிக்க வந்திருக்கீங்க, அப்படிதானேங்க?
ஆமாங்க சார், ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க பிரதர். விலையெல்லாம் உங்களுக்கு பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்லைங்க சார், பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க.
பரவாயில்லை தானுங்க. இப்போ ஆட்டோ வந்து போக கொண்டி இருக்குங்களா?
ஆ இருக்குங்க சார், இருக்குங்க.
நீங்கள் கோபிங்க? ஆ சரிங்க பிரதர், சரிங்க பிரதர்.
கோபிங்க பக்கத்தில் அயலூருங்க.
நண்பர்களே, இந்த மாதிரி உங்களுக்கு தெளிவான கிடேரிகள் வேணும்னா நீங்கள் தாராளமாக நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம நல்ல கிடேரிகளாக நம்ம வாங்கி கொடுக்கலாம். நிறையா நண்பர்கள் கால் பண்ணுறாங்க. நம்ம எல்லாத்துக்கும் நம்ம வீடியோ பதிவு பண்ண முடியலைங்க. குறிப்பிட்ட பேருக்கு மட்டும் நம்ம வீடியோ பதிவு பண்ணுறோம். ஏன்னா வேண்டான்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம வலுக்கட்டாயமாக பண்ணுறதில்ல. பரவாயில்லைங்க.
இந்த இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா விலை வந்து பரவாயில்ல, ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்தியாக இருக்குது. அதே மாதிரி இது நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. நாளைக்கு சென மாடானாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா வரைக்குமே போகக்கூடிய மாடு தான், கிடேரி தான். இந்த மாதிரி வேணும்னா நீங்கள் தாராளமாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க. நண்பர்களே, இங்கே பாருங்கள், சீனாபுரம் மாட்டு சந்தையில் இந்த கிடேரி கன்று வந்து வாங்கியிருக்காங்க. கிடேரி கன்று வந்து பிறவி மொட்டையில் தான் இருக்குது. நல்ல ஹெச்எப்பில் தெளிவாக இருக்குது. லைட்டாக கிராஸ் ப்ரீடு தான், ஆனால் தெளிவாக இருக்குது. கிடேரி நல்லா சூப்பராக இருக்குது. அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா, இந்த கிடேரி என்ன விலைக்குண்ணா வாங்கியிருக்கீங்க?
நாற்பத்தி
முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு. முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. பல்லுங்கண்ணா? ப பல்லு எட்டு பல்லா? எட்டு பல்லு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா? சரி. ப பல்லு நாலு பல்லுங்கண்ணா. நாலு பல்லு. நாலு பல்லு நாலு பல்லு. அண்ணா, இந்த கிடேரி ரெண்டு என்ன விலைங்கண்ணா?
அண்ணா ரெண்டு இப்போ அறுபத்தஞ்சு ரூபா ஆகுதுண்ணா.
அறுபத்தஞ்சு ரூபாயா?
ஆமாம்.
ஆ சரி. பல்லுங்கண்ணா?
பல்லு இன்னும் பல்லு முறிக்கலைங்க ரெண்டுமே.
ஆ ஆ சரி சரி.
இது ரெண்டு பல்லு, இது பல்லு முறிக்கல.
ஓ
கண்ணு நல்ல கண்ணு, காரி மங்கலத்து கண்ணு.
சரிங்கண்ணா. அதான் அதான். சரிங்கண்ணா.
நம்பர் போட்டுக்கோங்க.
நண்பர்களே, இந்த ஹெச்எஃப் கிடேரி வந்துட்டு நாலு மாதம் செனை, நாலு பல்லுங்க, நல்ல பெருங்கூட்டு வர்க்கம், நல்ல பெருங்கடேரிங்க. இந்த கிடேரி வந்து ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்கோம் திருவண்ணாமலைக்குங்க. அடுத்து இந்த கிடேரி பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சாயிரரூவாங்க, ரெண்டு பல்லு தான். இதுவும் நல்ல ஹெச்எஃப் பிரீடு தான், நல்ல சூப்பரான ஹெச்எஃப் கிடேரிங்க. இந்த ரெண்டு கிடேரியும் நம்ம திருவண்ணாமலைக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த மாடு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஒன்பது மாதம் செனையில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு தாராளமாக போகும். அந்தளவுக்கு நல்ல பெருங்கூட்டு வர்க்கம். இந்த மாதிரி கிடேரிகள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம நல்ல கிடேரியை வாங்கி கொடுத்துடலாம். அண்ணா, இந்த கிடேரி எந்த விலைக்கு வாங்கியிருக்கீங்கண்ணா?
முப்பத்தேழாயிரத்துக்கு வாங்கியிருக்கு.
முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா? பல்லுங்கண்ணா?
பல்லு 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 ஒன்றும் போடல, என்ன எலும்பு கிடாரி
பல்லு போடலைங்க. சரி சரிங்கண்ணா. சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குது ஏன்னா? சரிங்க சார். ஆ சரி சரி
வேறு இந்த நெத்தியில் ஒரு சொல்லி இருக்குது.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா
கரெக்டாக இருக்க வேண்டிய இடம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. நீங்கள் எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் இப்போ துலுக்குமுத்தூர்லேருந்து வரோங்க.
அது காங்கேயமா?
இல்லை, துலுக்குமுத்தூர் இங்கே அவனாசி பக்கத்தில் இருக்கு.
அது எங்கே இருக்குங்க? சரிங்கண்ணா. ஓகேண்ணா.
அண்ணா இந்த கிடேரி ரெண்டு கிடேரி என்ன விலை நான் சொல்கிறீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேங்க.
முப்பத்தஞ்சு ரூபாயா? எத்தனை மாதத்துக்குன்னு?
ஆமாங்க. ஒரு எட்டு மாதம் கன்று இருக்குங்க. ஒரு ஒன்றரை ஒரு வருஷ கன்று இருக்குங்க.
எட்டு ஒரு வருஷத்துக்குன்னு இருக்கும். ஒரு வருஷத்துக்குன்னு இருக்காது, ஒரு எட்டு மாதத்துக்குன்னு இருக்கும். ஆ சரிங்க சரிங்க. நண்பர்களே இங்கே பாருங்கள், கிடேரி அண்ணன் தலைவர் கொண்டாந்துருக்காரு. பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிடேரி கொண்டாந்துருக்காருங்க. நாலு கிடேரி கிராஸ் கிடேரி தான். ஹெச்எஃப் ஜெர்சி கெ கிடேரி.
பன்னெண்டு கொண்டு வந்துக்கிறேண்ணா. அது என்ன இந்த பரம் ஒரு நாலு நிற்குதுங்க.
ஓ, அந்த நாலு உங்களுக்கு தானா?
இங்கே நாலு. ஆமாங்க, ஒரு நாலு கொடுத்துருக்குறேங்க.
சரிங்க, ஓகேண்ணா.
நாலு விற்று போச்சு.
இது இது என்ன விலைங்கண்ணா ஃபஸ்ட்டு உள்ளது?
இதுங்களா? இது ஒரு முப்பத்தி மூணு ரூபா சொல்கிறேங்க.
ம்
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லா?
ஆமாங்க, முப்பத்தி மூணு ரூபா சொல்கிறேங்க.
அடுத்து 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 அடுத்து
இது ஒரு இருபத்தி மூணு ரூபா சொல்கிறேங்கண்ணா. பல் போடல.
சரிண்ணா. என்ன?
அது ரெண்டு பல்லு.
ஓகே.
அது இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறேங்க.
ஆ
இது ரெண்டு பல்லு, இது இருபத்தஞ்சி ரூபா தான் சொல்கிறேங்க.
ஓ, கிடேரி ரொம்ப சிறுசாக இருக்கு, ஆனால் பல்லு போட்டுருச்சு.
ஆமாங்க, அப்புறம் பல்லு போட்டுடுச்சுங்க.
ஆ
அப்புறம் அதுக்கு தகுந்த விலைக்கு தானுங்க இருக்குதுங்களா. அப்புறம் இது பல்லு போடலைன்னா முப்பது ரூபா ரேஞ்சு வந்துருங்க.
சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா.
இது பல்லு போடங்காட்டி ரெண்டு ரூபா.
சரிண்ணா ஓகேண்ணா. இது வந்து முப்பத்தி ஏழாங்கண்ணா. பல் பல்லுங்க பல்லுங்க ரெண்டு பல்லா? இதுங்க இந்த கிடேரி முப்பத்தி ஆறு. சரிங்கண்ணா சரிங்க சரிங்கண்ணா ஓகேண்ணா. நல்லா கண்ணுங்கண்ணா. இங்கே பாருங்கள், ஈச்சலேருந்து இப்போ தான் கிடேரியெல்லாம் இறக்குறாங்க நண்பர்களே. இங்கே பாருங்கள் எவ்வளோ கிடேரிகள் இறக்குறாங்கன்னு பாருங்கள். இதெல்லாமே கைக்கறவை. ஃபஸ்ட்டு போகிறது வந்து கிடேரிங்க, இது கைக்கறவை. இங்கே பாருங்கள், கைக்கறவை நல்லா சூப்பரான கைக்கறவைங்க. நல்ல அருமையான மடிசெட்டில்.
ராஜா மாட்டு வேலையெல்லாம் அளவா போடு.
அண்ணா அண்ணா இந்த கை க கைக்கறவை என்ன விலைங்கண்ணா?
அண்ணா இது நாற்பத்தி ரெண்டாயிரம் சொல்லிச்சுங்கண்ணா.
நாற்பத்தி ரெண்டாயிரரூவா.
ஆமாம்.
மாடு சூப்பர் மாடாக இருக்குது. பல்லுங்கண்ணா?
என்னங்கண்ணா பல்லு வந்துருச்சுங்கண்ணா.
பல்லு பல்லு வந்துடுச்சு.
பல்லு வந்துடுது.
ஆனால் ஃபைனலாக என்ன விலைண்ணா கொடுக்கலாண்ணா?
ஒரு முப்பத்தெட்டு ரூபா வந்தால் கொடுக்கலாங்கண்ணா.
முப்பத்தெட்டு ரூபா வந்தால் கொடுக்கலாம். நல்ல தெளிவான மாடாக இருக்குது. நண்பர்களே பாருங்கள், மாடு நல்லா சூப்பர் மாடாக இருக்குது. இவர் அண்ணன் வந்துட்டு மாடு ரெண்டா ரெகுலராக கொண்டாடுவார். ஆனால் நல்ல மாடாக தான் கொண்டாந்துருக்காரு இன்றைக்கி.
சுழி கிளியெல்லாம் சுத்தமாக நல்லா நீட்டாக இருக்கும்.
அதான் அதாங்கண்ணா. ம் சரிங்கண்ணா ஓகேண்ணா. ஐயா அந்த கிடேரி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
முப்பத்தி ரெண்டுங்க.
முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாயா? பல்லுங்க?
நாலுங்க.
நாலு பல்லு. ஓ சரி சரிங்கண்ணா. என்ன விலை சொன்னாங்க?
என்னங்க?
என்ன விலை சொன்னாங்க?
முப்பத்தி ஏழரைங்க.
முப்பத்தி ஏழரை சொல்லி முப்பத்தி ரெண்டுக்கு வாங்கியிருக்கீங்க.
முப்பத்தி ரெண்டு.
எந்த ஊருங்கண்ணா நீங்கள்?
நாங்கள் அன்னூருங்கண்ணா.
அன்னூரா? சரிங்கண்ணா ஓகேண்ணா.
கிடேரி நல்லா இருக்குங்க, ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது. இந்த கிடேரி பாருங்கள், ரெண்டு பல்லு தான், முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கிடேரி வந்து ஒரு நல்ல ஒரு உருட்டில் நல்லா இது தெளிவான சுழி சுத்தத்தில் இருக்குங்க. நல்லா பாருங்கள், வால்கொடியெலாம் நல்லா இறக்கமாக இருக்குது. கிடேரி நல்லா தெளிவாக தாங்க இருக்குது. முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
சேனல் இருக்கிற.
அண்ணா நம்ம ச சப்ஸ்கிரைபரா நீங்கள்?
ஆமாம், நாங்கள் மன்றாம்பாளையம், செஞ்சேரிமலை பக்கம்.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா? அது அது எங்கே இருக்குது?
செஞ்சேரிமலை.
செஞ்சேரி மலை பக்கமா? சரிங்கண்ணா. இந்த கிடேரி என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க?
எடேரி முப்பத்தி ரெண்டுண்ணா.
முப்பத்தி ரெண்டாயிரரூவா. பல்லுங்க?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. சரிங்கண்ணா. கிடேரி கொஞ்சம் உடசலாக தான் இருக்குது, ஆனால் ரெடி ஆகிக்கும். ஆ
ரெடி ஆகிக்குண்ணா. ஏன்னா விலைக்கு பரவாயில்லையா?
பரவாயில்லைங்கண்ணா, பரவாயில்ல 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 பரவாயில்ல.
பரவாயில்லைங்களா? கொடுக்கலாமா?
ஆ பரவாயில்ல. ரெண்டு பல்லு தானே?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு, மாடு நெட்டு போக்கு இருக்குண்ணா.
ஆமாம்,
பரவாயில்லைங்கண்ணா. ஒரு கிடேரி தான் வாங்குனீங்களா?
ஒன்று தான் வேணால் அது ஒன்று வாங்கிக்குது.
எதுங்கண்ணா இதா?
ஆ, இந்த சட்டை இது முப்பத்தஞ்சுண்ணா.
ஓ, இது என்ன விலைக்குண்ணா வாங்கினீங்க? முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்குனீங்க.
ஆமாம், அது நாலு பேர் நாலாம் பல்லுக்கு ஓட்டராகி ஆகிக்குது.
பல்லுங்கண்ணா? ஓ சரி சரி சரி. இதுவும் நல்லா நெட்டு போக்கு இருக்குது.
அது நம்மளுதுண்ணா.
இது நெட்டு போக்கு இருக்குது. இதுங்கண்ணா இது என்ன விலை?
அது இருபத்தி நாலரைக்கு வாங்கிக்குதுண்ணா.
இருபத்தி நாலாயிரம் ரூபாயா?
ஆ, இன்னும் பல்லு போடல.
அதான் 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 அதான். பல்லு போடல. ஆ சரிங்க சரி, பரவாயில்லைங்கண்ணா. அண்ணா நீங்கள் ரேட்டு பரவாயில்லண்ணா, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்லைண்ணா.
அண்ணா இந்த கெடேரி என்ன விலைங்கண்ணா? எவ்வளோண்ணா? பதிமூணாயிரரூவா.
தலைவன் ஓச்சர் போகுது.
இந்த கைக்கிறவ என்ன விலைங்கண்ணா சொல்கிறீங்க?
இந்த கைக்கரை முப்பத்தி ரெண்டு ரூபா அது அசல் வாங்கினேன்.
வாங்கினது முப்பத்தி ரெண்டு ரூபாயா?
ஆமாம், ஒரு மும்மூணு வரி கறக்கு, மும்மூணு லிட்டரு கறக்கு.
பாலுங்கண்ணா? மூணு மூணு கறக்கும். பல்லு
பல் நல்ல வரல கடை முடம் பல் சேர்ந்து
நல்ல பல்லு. ஆ, பல்லு சேர்ந்துருச்சு. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. எந்த ஊர்ண்ணா போகுது மாடு?
முத்தூர்.
முத்தூர் போகுதுங்களா? நீங்கள் விவச விவசாயியா வியாபாரியாண்ணா? வீட்டு மாடு தானா? ஓ, என்ன விலைண்ணா சொல்கிறீங்க? பல்லுங்கண்ணா?
பால் ஒரு மூணு மூணு வருது.
அண்ணா கொஞ்சம் மூஞ்சி காமிங்கண்ணா. மூஞ்சிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா லட்சணமாக இருக்குங்க. மாடு நல்லா நெகு நெகுப்பில் நல்லா இருக்குது. ஆனால் அசவு சுள்ளையில் தான் இருக்குது. ஐம்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாரு. பால் வந்து ஒரு மூணு மூணு வருமாங்கண்ணா? இளங்கண்ணில் எவ்வளோங்கண்ணா வந்துச்சு?
இளங்கன்ல எட்டு எட்டு ஒன்பது வந்து.
சரிங்க சரிங்க.
ஆமாம், அது பாட சொல்லிக்கார மாட்டு கொடுத்தா வீசி எந்திரிச்சு போயிட்டீங்க.
பல்லு பல்லு போட்டுருச்சா?
இது பாருங்கள், கைக்கறவை வாங்கியிருக்காங்க. கைக்கறவை வந்து நல்ல பெரிய கைக்கறவைங்க. பிரதர், இது எத்தனாவது ஈத்து கைக்கறவை?
மூணாயிரத்து.
மூணாவது ஈத்து. பல்லுங்க?
பல்ல ஆறு பல்லு.
ஆறு பல்லா? என்ன விலைக்கு வாங்குறீங்க பிரதர்?
ஐம்பத்தஞ்சுக்கு.
ஐம்பத்தஞ்சு ரூபா. பால் எவ்வளோ வரும்னு சொல்லியிருக்காங்க?
ரெண்டு நேரம் சேர்த்து பாஞ்சு வருங்கிறாங்க.
பதினஞ்சு வரும்னு.
விற்கிறவனு தான் சொல்ல மாட்டேன். அந்த மாடு காலை இழுத்தாலும் சரின்னு உங்ககிட்டயே அதை வாங்கணும்னு தான் வாங்குறேன். காசு எப்போ வேணாலும் சம்பாதிக்கலாம். தான் ஏன் மாட்டுக்கே பணம் வந்து ஐநூறு தான் அப்புறம்.
நண்பர்களே பாருங்கள், இந்த மூ ரெண்டு கிடேரி வாங்கியிருக்காங்க ஜெர்சியில். ஐயா வணக்கங்கய்யா. ஐயா, இந்த ரெண்டு கிடேரி வாங்கியிருக்கீங்க, பல்லு என்னங்க?
பல்லு இல்லை.
பல்லு போடல இன்னும். என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு ஐம்பது ரூபா ஆகுது.
ரெண்டு ஜோடி ஐம்பது ரூபா. ஓகே. எத்தனை மாதத்துக்கு என்ன இருக்கும் அது?
ரெண்டு வருஷம் இருக்கு.
ரெண்டு வருஷம் இருக்குமா? சரி சரி. பாருங்கள், ரெண்டும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க ஜோடி. கிடேரி நல்லாயிருக்கு. அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா, இந்த ரெண்டு கிடேரி என்னென்ன விலைண்ணா சொல்கிறீங்க வாங்கியிருக்கீங்க?
விலை ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்குங்க.
ரெண்டுமே ஜோடி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா? பல்லுங்கண்ணா?
பல்லு ரெண்டு பல்லு, இது பல்லு முடிக்காது.
இது வந்து ரெண்டு பல்லா?
ஆமாங்க, பல்லு போடலைங்க.
இது பல்லு போடல. ஆ சரி சரிங்கண்ணா. ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஊருக்குண்ணா போகுது இது?
சங்கப்பள்ளிங்க.
செங்கப்பள்ளி, பெருந்துறைக்கு அந்த பக்கம். ஆ
இல்லைங்க, மாதம் விஜயமானத்துலேருந்து நான் வரேன்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா, பரவாயில்ல, கண்ணு நல்லாயிருக்கு. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.